கோவக்காயில் நீங்கள் என்னெல்லாம் செய்வீங்கன்னு எனக்கு தெரியாதுங்க. ஆனால் இந்த சுக்கா வறுவல் மட்டும் செய்யாமல் விட்டுறாதீங்க. வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக இதுக்கு நீங்கள் அடிக்ட் ஆயிடுவீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. அதுவும் இந்த மாதிரி sidedish இருந்தால் அப்படி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவே பண்ணிடலாம். recipe பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டேஸ்டியான கோவக்காய் வறுவல் பண்ணுறதுக்காக நான் ஒரு கால் கிலோ அளவுள்ள கோவக்காய் வாங்கி வாஷ் பண்ணி எடுத்துருக்கேங்க. இதிலேயே பார்த்திங்கன்னா எனக்கு மூணு கோவக்காய் ரொம்ப பழுத்துருச்சு. அது வந்து நான் எடுத்துட்டேன். இதை வந்து நல்லா இந்த மாதிரி வட்ட வட்டமாக கட் பண்ணிக்கோங்க. ஓரத்தில் ரெண்டு பக்கமும் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி வட்ட வட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப சன்னமாகவும் இல்லாமல் ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் தான் வச்சேன். அதுக்குள்ளே உள்ளெல்லாம் அந்த சீட்ஸ் எல்லாம் பழுத்த மாதிரி இருக்குது. ஆனால் நல்லா காயாக தான் இருக்குது. அரை ஸ்பூனு ஜீரகத்தூள், கால் டீஸ்பூனு மிளகுத்தூள், கால் டீஸ்பூனில் பாதி மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, அஞ்சு பல் பூண்டை நல்லா இடித்து நல்லா பேஸ்ட் மாதிரி இடித்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை வந்து இந்த கோவக்காயில் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து இந்த ரசத்துக்கு மிளகு ஜீரகம் பூண்டு அரைப்பீங்க இல்லைங்களா, அது இருந்தால் கூட நீங்கள் பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி தனித்தனியாகவே நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஃப்ரை பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தில் ஒரு பாதி வெங்காயத்தை இந்த மாதிரி மீடியமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை வந்து ரொம்ப நம்ம வதக்க வேணாம், ஒரு ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். ஏன்னா நம்ம கோவக்காய் சேர்த்து ஃப்ரை பண்ணும்போது அதுலேயே நல்லா வெங்காயம்லாம் வதங்கிரும். கண்டிப்பாக இந்த recipe ட்ரை பண்ணுங்கள், வேறு லெவலில் இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு இதில் அரை பொடியை கட் பண்ண தக்காளியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் ஒரு ஒரு நிமிஷம் வதக்குனா போதும். இந்த கோவக்காய் வறுவல் வந்து பார்த்திங்கன்னா லெமன் சாதம், புளி சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் வச்சிங்கன்னா இந்த மாதிரி sidedish பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே நீங்கள் சாம்பார் வச்சுட்டு இந்த sidedish பண்ணலாம். எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த அளவுக்கு வதங்கியாச்சு, போதுங்க. இப்போ வந்து நம்ம ஊ ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா கோவக்காய், அதை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலக்காதீங்க, அப்படியே இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி விட்டுருங்க. ஏன்னா நம்ம சேர்த்த கையோடையே போட்டு மிக்ஸ் பண்ண வேணாம். இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. தண்ணியில் நம்ம எதுவுமே சேர்க்கல. இப்போ வந்து திருப்பி போட்டுடலாம். ஒரு ஒரு நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி போட்டுருங்க. இந்த மாதிரி மூடி வச்சு மூடி வச்சு நீங்கள் இந்த மாதிரி திருப்பி போட்டு திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். சட்டுன்னு செஞ்சிடலாங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போ இந்த மாதிரி நான் திருப்பி போட்டுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே உங்களுக்கு திரும்பின மாதிரி இருக்காது. ஆனால் இருந்தாலுமே எல்லாமே சூப்பராக வந்து வெந்துடும் நமக்கு. இப்போ இந்த மாதிரி திருப்பி போட்டு அகைன் மூடி வச்சுட்டேன். இப்போ மறுபடியும் நான் திருப்பி விட்டுக்கிறேன். ஃப்ளேம் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. இது வந்து நான் வந்து உங்களுக்கு ட்ரையாக தான் செஞ்சுருக்கேன். அப்படி உங்களுக்கு இதே கொஞ்சம் செமி கிரேவியாக வேணும்னா கூட அப்படியும் நீங்கள் செய்யலாம். சப்பாத்திக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி, சாதத்தில் போட்டு வெள்ளை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரியும் நீங்கள் பண்ணலாம். அது வந்து நல்லா மசாலா கொடுத்துட்டு இதே மாதிரியே வ வறுக்கணும். ஆனால் கொஞ்சம் தண்ணி தெளித்து வைக்கணும். அப்போ நல்லா உங்களுக்கு அந்த செமி கிரேவி மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஃபைனலாக சூப்பராக பாருங்கள், இந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட சுவையான கோவக்காய் சுக்கா வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த யூஸ்ஃபுல்லான recipe யை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. recipe பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.